கழக தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பத்தி பார்க்க போறோம்னா, கரூர்ல பாதிக்கப்பட்ட அந்த மக்களை விஜய் வந்து சென்னையில வச்சு சந்திக்க போறதா சொல்லியிருக்காரு அப்படிங்கிற தகவல் வந்து நியூஸ் அண்ட் மீடியாஸ்ல பாத்தீங்கன்னா அக்டோபர் 27ஆம் தேதி விஜய் வந்து சென்னை மாமல்லபுரத்துல ஒரு மண்டபத்துல வச்சு கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திக்க போறதா சொல்றாங்க. இது வந்து இன்னும் டிவிகே சார்பில் வந்து அபிஷியலா யாரும் வெளியிடல. அபிஷியல்ஸ் இருக்கவங்க அவங்க யாரும் வெளியிடாம ஏதோ தகவல் கசிஞ்சதை வச்சுதான் இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ஒரு கொஞ்சம் உண்மையான தகவல் தான். அப்படி சந்திக்க போறதா ஒரு ஐடியா இருக்கு. அதப்படி சில முயற்சிகள் ஏற்படுத்திட்டு இருக்கிறதும் உண்மைதான். பொதுவாகவே விஜய் ஒரு விஷயம் செய்யறாரு அப்படின்னா அவர் மேல விமர்சனங்கள் அதிகமா இருக்கும். ஓகேங்களா? இப்பயும் கரூர் மக்களை அவங்க போய் சந்திக்கல, இங்க வெளியே வச்சு சந்திக்க போறாரு, வெளியே கூட்டி வந்து சந்திக்க போறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகுங்கிறது விஜய் அவர்களுக்கும் நன்றாக தெரியும். இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களை கூட்டி வந்து அவர் பனையூர் ஆபீஸ்லயே வச்சு சந்திச்சு கொடுத்தாரு. அப்ப அது ரீசனா என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்தா கூட்டம் கூடிரும், அங்க அவங்களுக்கு பிரச்சனை எடுக்கும். ஏன்னா யாருமே நார்மல் லைஃப் இங்க வாழ்றது கிடையாது. ஒரு அவங்களே வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு அங்க இருக்காங்க. வெள்ளத்தால பாதிக்கப்பட்டா அவங்க வீடு ஃபுல்லா தண்ணி இருக்கும். அவங்க அந்த இடத்துல போய் மீட் பண்றப்ப சுத்தி ஒரு 50 பேர் வந்து நின்றாங்கன்னா அவங்களுக்கு அந்த இடத்தோட நிலைமை என்ன, இதெல்லாம் கருத்துல வச்சுட்டு அதை கேன்சல் பண்ணாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுதந்திர தினத்துக்கு முன்னாடி, ஓகேங்களா, அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் வந்தப்ப அந்த குழுவிட்ட நான் வர்றேன்னு அவர் பர்மிஷன் கேட்கிறப்ப அந்த குழு சொல்றாங்க, இல்ல நீங்க வந்த கூட்டம் அதிகமா கூடி இதே காரணம் காட்டி எங்களை இங்க இருந்து அப்புறப்படுத்திடுவாங்க அப்படின்னு அந்த குழு சொன்னதை அடுத்து அங்க போகாம இருக்காரு. ஓகேங்களா? அதனால அந்த குழுக்களே நாங்களே உங்களை வந்து பாக்குறோம், உங்க ஆதரவு தாங்கன்னு சொல்லி பனையூர் ஆபீஸ்ல சந்திச்சு அந்த மக்களுக்கான அவங்களோட ப்ராப்ளம் எல்லாம் சொல்லி அதையும் கேட்டு அவங்களுக்கான இது துணையா நிற்போம், சட்டப்படியும் துணையா நிற்போம், மத்த போராட்டம்னாலும் சொல்லுங்க, உங்களுக்கு நாங்க துணையா இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையை அவர் தந்துட்டு வந்தாரு. அதே மாதிரி பரம்பூர் மக்களை அவங்க இடத்துல போய் சந்திக்கணும்னு போனப்ப போலீஸ் கொடுத்த அனுமதி, ஓகேங்களா, இந்த இடத்துல சந்திக்கணும், இவ்வளவுதான் பேசணும், கேன விட்டு இறங்கக்கூடாதுன்னு 1000 ரூல்ஸ் போட்டு அந்த இடத்துல வச்சு அவங்க சந்திச்சுட்டு வந்தாரு. தென் அவங்கள போராட்ட குழு அனைத்தரையும் இந்த ஜாக்டோஜியோ அவங்க அமைப்புகளையும் கூப்பிட்டு தன்னோட பனையூர் ஆபீஸ்ல வச்சு அவங்களோட குறையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. இதே மாதிரி இந்த விஷயம் நடந்துட்டே இருக்கு. இதனால அவருக்கு ஒரு பெரிய விமர்சனம், அவர் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாரு, எல்லாரையும் பனையூர் ஆபீஸ்ல தான் வச்சு பாக்குறாரு, பனையூர் பண்ணையார் இப்படிங்கிற ஒரு விமர்சனம் அதிகமா பரவிட்டு இருக்கும். ஓகேங்களா? இந்த விமர்சனத்துக்கு வந்து ஒரு சின்ன முற்றுப்புள்ளியா வைக்கிறதா அவர் முத முத வெளியே வந்து அந்த திருச்சி அந்த சுற்றுப்பயணம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. இப்ப இந்த கரூர் ஸ்டாம்பேட்ல இருந்த அந்த 41 டெத் நடக்குது அப்படின்னா அதை வச்சு பேசுறப்ப அவங்க அந்த விமர்சனம் வச்சாங்களே பனையூர் பண்ணையார் அப்படின்னு விமர்சனம் வச்சவங்களுக்கு வந்து அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. இவர் சும்மா இருந்தவரை ஈகோ டச் பண்ணி இவ்வளவு தூரம் வர வச்சதே நம்ம தான் அப்படின்னு சொல்லி அவங்களே ஒத்துக்கிற அளவுக்கு அவ்வளவு கூட்டம் வந்துச்சு. இதான் ஒரு நிதர்சனமான உண்மை. விஜய் ஒரு இடத்துக்கு வந்தா அங்க கூட்டம் கூடும், ரசிகர் கூட்டமோ அல்லது தொண்டர் கூட்டமோ அங்க கூட்டம் கூடும் என்பது முழுமையான ஒரு உண்மை தகவல். இது வந்து யாராலையும் புறக்கணிக்கவே முடியாது. ஓகே, இந்த நேரத்துல இவங்களை வந்து மாமல்லபுரத்துக்கு கூட்டு போய் பார்க்கறத உண்மை தகவலா வச்சு நான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்றேன்.
மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா?
தமிழர் மரபு. தமிழர் மரபு என்னன்னா, துக்கம் நடந்துச்சு அப்படின்னா அதை அவங்க வீட்டுல போய் வச்சு அவங்கள மீட் பண்ணி அவங்கள்ட்ட நம்மளோட ஆறுதல் சொல்றதுதான் ஒரு தமிழோட மரபு. நான் அதை விமர்சனம் சொல்ல, அதுதான் உண்மை. அதே மாதிரி விஜய் அவர்கள் அவங்க நேர்ல அவங்க வீட்டுலதான் போய் பார்த்து அவங்களுக்கான ஆறுதல் சொல்லணும். ஆமா, அப்படிதான் சொல்லணும், அதுவும் உண்மைதான். அப்புறம் ஏன் தோழரே அவங்க வந்து அவங்க வீட்டுல போய் பார்க்காம போய் அவங்க பாக்குறாரு அப்படின்னா, இப்ப இந்த 41 டெத்துக்கு அப்புறம், ஓகேங்களா, அந்த ஸ்டாம்பேட் டெத்துக்கு அப்புறம் அரசியலை உற்று நோக்குற எல்லாருக்குமே ஒரு சில விஷயங்கள் நல்லாவே புரியும். கழக தோழர்களும் அந்த மாவட்ட செயலாளர் இவங்கெல்லாம் கொஞ்சம் அமைதியா இருந்த காரணம் வந்து விஜய் சார் தான். விஜய் சார் அமைதியா இருந்த காரணம் வந்து அவங்களோட டெத்தை வச்சு நம்ம வந்து அரசியல் பண்ணக்கூடாது, அந்த மக்களோட டெத்தை வச்சு நம்ம அரசியல் பண்ணக்கூடாது. அவர் நினைச்சிருந்தா போனவர் அப்படியே வண்டியை திருப்பி வந்து அந்த கரூர் ஸ்டாம்பேட் நடந்த இடத்துக்கும், இல்ல அப்படின்னா அங்க நடந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் வந்து அவரோட காலம் அங்க பதிச்சிருந்தா இருக்க அந்த கூட்டத்தோட பல மடங்கு கூட்டம் வந்திருக்கும். அங்க இருக்கவங்க எல்லாமே பாதிக்கப்பட்டவங்க, நோயாளிங்க. அங்க இருக்க அவங்க மட்டும் இல்லாம அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கவங்க எல்லாருமே நோயாளிங்க. அவங்க வந்தா கண்டிப்பா அங்க கூட்டம் கூடுனா அங்க இருக்கவங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற காரணத்தினால அவர் அனுமதி கேட்டு போலீசார் அனுப்பிதான் அவர் போயிருக்கிறதா உச்ச நீதிமன்றத்திலே இதை வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க லாயர் வந்து நீதிபதிட்ட நம்மள மாதிரி இந்த யூடியூப்ல உட்காந்தோ இல்ல ஒரு போஸ்ட வச்சு போட்டு கலாச்சோ சொல்ல, டைரக்டா உச்ச நீதிமன்ற நீதிபதிட்ட இதை வாதமாவே வச்சிருக்காங்க டிவிகே தரப்புல இருந்து. ஓகேங்களா, இப்படி நடந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு அரசியல் அந்த இடத்துல நம்ம பண்ணிடக்கூடாது. அவங்களுக்கு தேவையானது மூணு தான். ஒண்ணு, அவங்களுக்கான நீதி. ரெண்டாவது, அவங்களுக்கான ஒரு துயரத்தை பகிர்ந்துக்கணும். இப்ப நம்ம அவங்க துயரத்துல போய் பகிர்ந்துக்கணும். மூணாவது, அவங்களுக்கான ஒரு இழப்பீடு. கண்டிப்பா இழப்பீடு மூலம் எதையுமே சரி செய்ய முடியாது. ஆனா இழப்பீடும் ஒரு சின்ன சின்ன ஆறுதல் அப்படிங்கிறத எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா, இப்படி இருக்கிற சமயத்துல ஒவ்வொன்றையும் பாத்துக்கணும். ஃபர்ஸ்ட் நீதி. அமைதியா இருக்காரு. தான் மேல இருக்கிறதுலயே அதிகமான விமர்சனங்கள் அவர் மேலதான் அதிகமா வருது. அனைத்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அஜெண்டா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு எல்லாருமே அவர் தான் நோக்குற மாதிரி அவர் மேல வச்ச விமர்சனங்கள் பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகம். ஆனா அவர் பொறுமையா இருந்து அதை அந்த பொறுமை தான் அவருக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல போய் அவரோட பொறுமையா வச்சு வென்றதுதான். நீதிபதியே சொல்லியிருப்பாரு, அவங்க ஆப்போசிட் சைடு எடுத்த அந்த ஒரு அனைத்து அந்த எதிரான கருத்துக்கள்லாம் அவர் அமைதியா இருந்ததும் காரணமா காட்டிதான் அந்த சிபிஐ விசாரணையும் சரி, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் சரி, அமைச்சரே அவரோட பொறுமையை காட்டி தான் வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? சோ அவங்களுக்கு நீதி, ஒரு சரியான விசாரணையை அவர் வாங்கி கொடுத்தாரு. அதாவது ஒரு தீர்ப்பு இல்ல, என்ன விசாரிங்கன்னு அவர் போய் விசாரிக்காதீங்க அப்படின்னு போய் அவர் கேட்கல. ஒரு சரியான ஒரு விசாரணை, எந்த பக்கமும் சார்பு இல்லாம, இப்ப தவெக சார்பு இல்லாம, மக்கள் சார்புல, டிஎம்கே இப்ப ஆளு கவர்மெண்ட் அவங்க சார்புலயும் இல்லாம பொதுவான சார்புல ஒரு வந்து ஒரு விசாரணை வாங்கி கொடுத்துட்டாரு. இப்ப அவங்களுக்கு நீதி கிடைக்க இந்த வழியில போயிட்டு இருக்காரு. அதுக்கான நீதியா ஒரு நல்ல விசாரணை குழுவும் அங்க அமைஞ்சிருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆறுதல் கூறுறது. ஆறுதல் கூறுறது பாத்தீங்கன்னா நம்ம தவெக மாவட்ட செயலாளர், உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, கரூருக்கு 2 மாவட்ட செயலாளர் இருக்காங்க. மேற்கு மாவட்ட செயலாளர் தான் மதியழகன், கிழக்கு மாவட்ட செயலாளர் பாத்தீங்கன்னா சுப்பிரமணி அப்படிம்பாங்க. ஓகேங்களா? அப்படின்னு இருக்கவரு அந்த பாதிக்கப்பட்ட எல்லா குடும்பத்தையும் நேர்ல போய் பார்த்து அவங்களுக்கான ஆறுதலை சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் IRS. ஓகேங்களா? அருண்ராஜ் IRS பாத்தீங்கன்னா நம்ம மாநில கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் இருக்காரு. அவரு வந்து எல்லா குடும்பத்தையும் நேர்ல வந்து மீட் பண்ணி பார்த்திருக்காரு. மீட் பண்ணி அவர் ஆறுதல் சொன்னது மட்டும் இல்லாம விஜய் அவர்களை வச்சு இவங்கெல்லாம் அனுமதி கேட்டு விஜய் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. போலீஸ் அனுமதி கேட்கணும், அவங்களுக்கு தகுந்த ஒரு இடம் ஏற்பாடு பண்ணணும். இப்ப அவங்க இடத்துக்கே போனாலும் அதுக்கான போலீஸ் அலாட் பண்ணி அந்த இடத்தெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா அவர் நேர்ல போய் பாக்குறாருன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒன்றும் பெரிய இடம்லாம் இருக்காது. ஒரு காம்பவுண்ட்ல ஒரு 5 ஒரு பில்டிங்ல பாத்தீங்கன்னா 3வது மாடியில இருப்பாங்க. அங்க இருக்கிற ரூமே இவ்வளவுதான் இருக்கும். அவங்க சுத்த ஒரு கூட்டம் வந்து கூடிரும். எப்படி ப்ரோ நீங்க வந்து யாருக்கு தெரியாம போய் பார்த்து வந்துடலாம்ல, அப்படியெல்லாம் பண்ணவே முடியாது. அதுக்கான விளக்கத்தை நான் அடுத்ததா சொல்றேன், லாஸ்ட் இந்த வீடியோட எண்ட்ல சொல்றேன். அது ஒரு பிக்கஸ்ட் கேமரா விஜய் மேல இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதை இப்படி பண்ண முடியாது, ஏன்னா அங்க கூட்டம் கூடிரும் அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்க இன்னும் பாதிக்கப்படுவாங்க. இதை காரணம் வச்சு இன்னொரு அங்க ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் நடந்துரும். ஓகேங்களா? இதை காரணம் காட்டி அவர் நேர்ல வராம வீடியோ கால்ல பேசுறாரு. இதுக்கான ஒரு சட்டத்துல அனுமதி வாங்கி தான் அவர் போகணுங்கிறத அவர் தெளிவா இருக்காரு. சோ இதற்கான முயற்சிகள் நடைபெற்றுட்டே வருது. ஓகேங்களா? சோ இவங்களுக்கு தேவையான இதை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் இழப்பீடு இவ்வளவு கொடுத்தாரு, இத்தனை கொடுத்தாரு, இதெல்லாம் நான் விவரிக்க விரும்பல. இந்த வீடியோவை நான் விவரிக்க விரும்பல. அதை கேட்டீங்க அப்படின்னா அதை பத்தி நான் தெளிவாகவும் ஒரு வீடியோ போடுறேன். அவங்களுக்கான நீதி எங்கெங்க கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத ஒரு தனி காணொலியா நான் போடுறேன். ஓகே, இழப்பீடு அவங்களுக்கு வழங்கியாச்சு. இப்ப ஒரே ஒரு விஷயம் தான் பாக்கி இருக்கு. விஜய் சார் அவங்கள வந்து சந்திக்கணும். அது வீட்லயா இல்ல அங்கேயா அங்கதான் இப்ப பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. கண்டிப்பா வீட்டுல வந்து சந்திக்கணுங்கிறது நம்ம தமிழக மரபு எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடியதும் அதுதான். ஓகேங்களா? ஆனா சூழ்நிலை இவ்வளவு நாளா ஒரு போலீஸ்ட அனுமதி கேட்டிருக்காங்க, அது கிடைக்கலன்னு அவங்க தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. லாஸ்டா டிவியில ஒரு இன்டர்வியூல பாத்தீங்கன்னா அருண்ராஜ் IRS பாத்தீங்கன்னா வெளியே வந்து சொல்லியிருப்பாரு இந்த விஷயத்த.
நாங்க மெயில் மூலியமா பண்ணோம், இப்ப நேர்ல வந்து கடிதம் கொடுக்க வந்திருக்கோங்க. அதை பத்தின ஸ்டெப் லீகலா வந்து நிறைய போயிட்டு இருந்துச்சு. அதுல எதுலையுமே பணம் அளிக்கலைங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இடத்துக்கு வர வச்சு இது வந்து அவர் பனையூர் ஆபீஸும் இதெல்லாம் செலக்ட் பண்ணல. அவர் செலக்ட் பண்ணது அவுட்ல மாமல்லபுரத்துல செலக்ட் பண்றாரு. அந்த மாமல்லபுரத்துல ஒரு மண்டபத்துல வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த விஷயம் வந்து அவங்க குடும்பங்களுக்கு தெரியும். அந்த 41 குடும்பங்களோட அனுமதி இல்லாம அவங்களை ஒண்ணும் கடத்திட்டு போயெல்லாம் பண்றது அவங்களுக்கு தெரியும். அவங்க யாருமே இது வரைக்கும் விஜய் சார இது வரைக்கும் ஒரு துளி, ஒரு பாலில் சிறு துளி இது விஷம் கலப்பினும் அது வந்து நஞ்சு அப்படிம்பாங்க. அப்படி ஒரு துளி கூட கலக்காம தூய்மையா விஜய் சாரை நம்புறாங்க. சோ அவங்களுக்கு இந்த பிரச்சனை கிடையவே கிடையாது. அவங்களுக்கே தெரியும் விஜய் சாரோட நிலைமை என்னன்னு. ஏன்னா கரூர் மக்களுக்கு எல்லாமே தெரியும். ஓகேங்களா? யார் இந்த வேலையெல்லாம் பண்ணுவா, யார் இந்த வேலையெல்லாம் எப்படி எப்படி பண்ணுவா, எப்படி எப்படிலாம் திசை மாட்டுவாங்க எல்லாமே கரூர் மக்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? சோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அவங்களை கூட்டி போக போறாங்க. அவங்க கூட்டி போறப்ப அவங்களோட செலவு எல்லாத்தையும் இதர அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் பண்ணி கொடுத்து இங்க இருக்கிற தவெக தொண்டர்கள் அல்லது மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் இவங்க வந்து பத்திரமா கூட்டி போயிட்டு கூட்டி வருவாங்க. ஓகேங்களா? இப்ப விமர்சனத்துக்குள்ள வரலாம். ஓகேங்களா? இதுக்கு நடுவு சொல்லியிருந்தால அந்த தகவல் அதிகமா கசியுது. இந்த மீடியாவை பத்தி சொல்லியிருந்தால ஒரு பெரிய கேமரா இருக்குன்னு, அது எப்படின்னு சொல்ற பாத்தீங்க, இது வரைக்கும் அபிஷியலா விஜய் தரப்புல இருந்து மற்றும் தவெக தரப்புல இருந்து யாருமே சொல்ல 27ஆம் தேதி நாங்க போய் சந்திக்கிறோம்னு முத முத அவங்களுக்கே தெரியுது. பாத்தீங்கன்னா இந்த ஒரு நியூஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த நியூஸ் எங்க இருந்து நீங்க எடுக்கிறீங்க, இந்த மீடியா பரப்புற நியூஸ் எதை வச்சு நீங்க எடுக்கிறீங்க தான் எங்களுக்கு தெரியல. ஒரு அபிஷியலா அவங்க நியூஸ் வெளியே இல்ல, ஒண்ணு போலீஸ் வந்து வெளியே வரணும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வந்து போலீஸ்ட போய் விஜய் சார் கொஞ்சம் கண்டிஷன்ஸ் நிறைய போட்டிருந்தாரு, அதுவும் லீக் அவுட் ஆகுது. நெக்ஸ்ட் இவங்க போய் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, அதுவும் லீக் அவுட் ஆகுது. இப்ப நீங்க லீக் இங்க போலீஸ் சைட்ல இருந்து பண்றீங்களா இல்ல இங்க இருந்து ஆலோசிச்சு பண்றீங்களான்னு தெரியல. அதுக்குள்ளயும் பண்ண வேணாம். இவ்வளவு தூரம் நான் இதுல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதை அவங்க தப்புன்னு சொல்றதோ இல்ல இப்படி லீக் பண்றாங்க இதுன்னு குற்றம் சாட்டுறதுக்காக நான் இந்த வீடியோல சொல்ல. இந்த ஆதாரம் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த விஷயத்த நீங்க வீடியோல பதிவுறதுக்காக காரணம் ஒருத்தரை வந்து ஒருத்தர் கூட்டம் சொல்லி அப்படி அவங்க குலைக்கணுங்கிறதுக்காக இல்ல. இவ்வளவு தூரம் அந்த விஷயத்த ஒரு சின்ன விஷயத்தையே அவங்களால எடுக்க தெரிஞ்சவங்களுக்கு விஜய் சார் நைட்டோ நைட்டா போய் பார்த்தா என்ன ஆகும்? அவரு நைட்டோ நைட்டு போய் பார்த்தது இது ஒன்றும் ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. ஓகேங்களா? அஜித் அந்த காவல்துறையால் கொல்லப்பட்ட அந்த ஒரு நபர் அஜித் அவங்க குடும்பத்தை போய் நேர்ல பார்த்துட்டு அவங்க ஆறுதல் சொல்லிட்டு வந்தாரு. அதே மாதிரி அனிதா நீட்ல உயிரிழந்த நம்மளோட தங்கை அனிதா அவங்களோட வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு வந்தாரு. கள்ளச்சாராயம் மறக்க முடியுமா? 63 கள்ளச்சாராய மரணம் நடந்துச்சு. அந்த இடத்துல போய் நேர்ல பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வராரு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அங்க போய் நேர்ல பார்த்து அந்த 13 குடும்பத்துக்கும் கார் வச்செல்லாம் போகலங்க, வெறும் பைக்ல போயிட்டு ஆறுதல் சொல்லிட்டு வந்தாரு. அந்த மனசுக்காக தான் நாங்க அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நடக்கிற பிரச்சனைக்கே அவர் வரலாம். 41 குடும்பத்துக்கும் இல்ல இந்த பிளஸ் இந்த காயம்பட்ட குடும்பம் அவங்களையும் போய் பாக்குறப்ப ஒரு குடும்பத்துக்கு இப்ப வர்றாருனாவே மத்த எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும். அந்த அந்த இடத்துல கூட்டம் கூடிவாங்க, அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும் கண்டிப்பா. அதுல ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னா யார் பொறுப்பாவா?
முறைப்படி அனுமதி வாங்கி ஃபங்க்ஷன் நடத்தி அங்க வந்து இறந்து போனவங்களுக்கே விஜய் தான் காரணம்னு சொல்ற இந்த அதிகாரிகள் அங்க அவங்க சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒரு அனுமதி இல்லாம அந்த இடத்துக்கு வந்தா சும்மா இருப்பாங்களா? அனுமதி தள்ள தள்ளன்னு யாருக்கோ சொன்னது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதே மாதிரியே இது வந்து போலீஸ் தரப்புல வந்து ஒத்துக்குவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இப்ப விஜய அங்க இருந்து போக சொன்னது போலீஸ். ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ் ஏஆர்எஸ், ராஜ்மோகன், புஸ்ஸி ஆனந்த் இவங்க 4 பேர் கரூர்ல அவுட்ல நின்று பர்மிஷன் கேட்டப்ப வராம அங்க நிக்க சொன்னது போலீஸ், இல்ல வராதீங்கன்னு சொல்றது போலீஸ். இத அவங்க வந்து எந்த பிரஸ் மீட்டும் வந்து சொல்ல டைரக்டா ஓடி போயிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க. இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து இப்படி எதிர்பார்க்கறீங்களா? ஆமா, தாவேகாக்காரங்க உங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டாங்க, நாங்க தான் கொடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்க எதிர்பார்க்கறீங்களா? அதே மாதிரி ஒரு இந்த உச்சநீதிமன்றத்துல கேஸ் நடந்தப்ப தெரியும், அதுல ஒருத்தர் பாத்தீங்கன்னா பேக் வாங்கியிருப்பாரு. நான் வந்து ஏதோ ஒரு குழப்படியா நான் அந்த ரிட்டர்ன் வாங்கிக்கிறேன், இனோவா கார்ல போயிட்டு இருப்பாரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு ஆள் வந்து ஒரு நபர் வந்து வீடியோ வெளியிடுறாரு. என்னன்னா, என்னைய திமுக காரங்க மிரட்டுறாங்க, இந்த மாதிரி ஒரு ஒன்றிய செயலாளர் மிரட்டுறாரு அப்படின்னு அவர் தெளிவா ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. இப்படி மிரட்டினவங்க கரூர்ல இருந்த மண்டபத்தையும் போய் மிரட்டிக்க மாட்டாங்கன்னு நம்ப சொல்றீங்களா? 41 குடும்பம், அது இல்லாம காயப்பட்டவங்க குடும்பம், அது இல்லாம கழக நிர்வாகிகள் இந்த தொண்டர்கள்ல ஒரு கொஞ்சம் பேர் அவங்க அவங்களுக்கான உதவி செய்யறதுக்கு கொஞ்சம் பேரு, அது இல்லாம மீடியா, இவங்க எல்லா மீடியா வந்து வெளியே நிற்கும், கண்டிப்பா உள்ள அனுமதிக்க மாட்டாங்க. இது ஒரு போட்டோ எடுத்து இதை பதிவு பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் விஜய் சாருக்கு கிடையாது. அப்படி நினைச்சிருந்தா அவர் அக்கௌண்ட்ல அந்த காசை போட்டிருக்கவே மாட்டார். மத்தவங்கள மாதிரி கையில போய் செக் கொடுத்து அது பவுன்ஸ் ஆகி போயிட்டு இருக்கும். செக்கை கொடுத்து நாங்களும் நிதி உதவி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் நீங்க போறக்குள்ள காசு வந்துரும், நாளைக்கு நாளா நாளைக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றவங்க மத்தியில அக்கௌண்ட்டுக்கு டைரக்டா போட்டாரு. நான் கொடுக்குறேன் இழப்பீடு, ஆனா அதை வந்து போட்டோ எடுத்து நான் விளம்பரம் தெரிவிக்க விரும்புறேன் அப்படின்ட்டு அவர் போட்டார். இந்த மண்டபத்தை இருக்குல்ல, இந்த மண்டபத்துல போய் இப்ப யாரும் வந்து மிரட்டி இருக்க மாட்டாங்க அப்படின்னு இன்னும் நம்மள நம்ப சொல்றாங்க. ஓகேங்களா? ஏய், நானே கரூர்காரன் தான்டா, எனக்கு தெரியாத இங்க இருக்கிற ரவுடிஸ் பத்தி பேசுறாங்க. இந்த விமர்சனம் வைக்கிறாங்களே அவங்கள பத்தி நான் சொல்றேன். அண்ணா வந்து எப்பவுமே சொல்லுவார், டீசென்ட் அட்டாக், டீசென்ட், அது கொஞ்சம் டீப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த விமர்சனம் வைக்கிறவங்களாம் யாருன்னு கொஞ்சம் யோசிங்க. ஒண்ணு, தொண்டர்கள்ட்டையும் மக்கள்கிட்டையும் காசை வாங்கி இது வரைக்கும் பயிற்சி எடுத்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? காசை வாங்கி ஏமாத்துறவங்க ஒருத்தவங்க, காசை கொடுத்து ஏமாத்துற கட்சிக்கு ஒரு சைடு. இவங்க வைக்க விமர்சனத்துக்கு தான் நம்ம பயந்துகிட்டு இருக்கணுமா?
இவங்க விமர்சனத்துக்காக நம்ம அஞ்ச மாட்டோம். விஜய் அண்ணாவும் இதுக்காக ஒரு துளி கூட அஞ்ச மாட்டாரு. 1000 விமர்சனம் வச்சாலும் நான் தாங்குவேன். எனக்கு தேவை ஒரு சொல்யூஷன், என் வே, என்னோட வே கரெக்டா இருக்கு, அவ்வளவுதான் அவரோட பாயிண்ட். சோ இந்த விஷயத்த நான் என்ன சொல்ல வரேன்னா, அபிஷியல் நியூஸ் இன்னும் வரல, ஆனா கன்ஃபார்ம் அபிஷியல் நியூஸா இது வரும். அப்படி வர்றப்ப நான் என்ன சொல்றேன்னா, விஜய் சாரோட டிசிஷன் முழுக்க முழுக்க ஒரு சரியான டிசிஷன். இதை யாருமே குறை சொல்ல முடியாது. சொல்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு மக்களை ஏமாத்தி காசு வாங்குறவன், இன்னொன்னு மக்களுக்கு காசை கொடுத்து ஏமாத்துறவன். இவங்க ரெண்டு பேர் தான் அவர் சொல்லுவாங்க. இதோட இந்த வீடியோவை நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இன்னொரு விஷயம் லாஸ்டா ஒண்ணு சொல்லிடுறேன். நம்ம விஜய்னாவே ஒரு ஆடியோ லான்ச்ல சொல்லியிருப்பாரு, அந்த அவர் ஒரு பாட்டை வச்சு சொல்லியிருப்பாரு, நம்மளை வணங்குறவங்களும் இருப்பாங்க, நம்மளை வரவேற்கவங்களும் இருப்பாங்க, நம்ம மேல கல்லெறியவங்களும் இருப்பாங்க. அதெல்லாம் தாங்கிட்டு நம்ம தான் நதி போல நம்ம இலக்கை நோக்கி மட்டும் தான் ஓடணும். அப்படிதான் விஜய் சார் போயிட்டு இருக்காரு. அதை நோக்கி தான் கழக தோழர்கள் நம்மளும் போகணும். ஓகேங்களா? கடைசியா நம்ம தோழர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், நமக்குள்ளேயே சண்டையை மூட்டியோட இங்க நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதை நான் பதிவு பண்றேன். ஓகேங்களா? நம்ம பேர்ல ஐடி யார் வேணா யூஸ் பண்ணலாம், விஜய் போட்டோ யார் வேணா யூஸ் பண்ணலாம், பேர் யார் வேணா வச்சுக்கலாம் சொல்லிட்டு நம்ம ஐடியிலேயே நம்மளுக்கு ஆப்போசிட்டா பேசுற மாதிரி, ஒரு தளபதி தொண்டன் இந்த மாதிரி ஆப்போசிட்டா பேசுற மாதிரி நிறைய ட்வீட் அவங்களே போட்டு அதையே மேற்கோள் காட்டி சில ஜென்மங்கள் தான் தெரிஞ்சுட்டு இருக்கு. அவங்கதான் போடுவாங்க, அது பொய்ன்னு தெரியும், அது ஒரு பொய்யான ஐடியான்னு தெரியும். அதையே மேற்கோள் காட்டி நம்மளுக்கு கூட சண்டையை முட்டுட நிறைய விஷயங்கள் உள்ள நடந்துட்டு இருக்கு. இதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. ஐடி எல்லாமே விஜய் போட்டோ வச்சிருக்க எல்லா ஐடியுமே விஜய் தொண்டனா இருப்பாங்கன்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி ஏன் வீடியோலயே அரஸ்ட் விஜய் மட்டும் போட்ட ஒரு இதை போய் பார்த்தேன். ஒண்ணும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 25 நாளைக்கு முன்னாடி யூஸ் பண்ண ஓபன் பண்ண ஒரு ஐடி, விஜய் போட்டோ இருக்கு, தளபதி என்னமோ நேம் எழுதி இருந்துச்சு, அரஸ்ட் விஜய். இதெல்லாம் வந்து ஒரு இந்த அறிவாலயத்துல போடுற அந்த எலும்புக்கு ஆசைப்படுற சில நாய்கள், டைரக்டாவே சொல்றேன். இதுக்கு மேல என்ன பயம்? அந்த அறிவாலயத்துக்கு வந்து கீழே அவங்க இருக்க எலும்பெல்லாம் திங்கிற நாய்கள் இந்த வேலையை பண்றாங்க. நீங்களும் அதை நம்பி நம் கழக தோழர்கள் தான் கேக்குறாங்க அப்படின்ட்டு நீங்க யாரும் மைண்ட்ல ஏத்திக்க வேணாம். அதே மாதிரி இன்னொரு விஷயத்த சொல்லிக்கிறேன். ஒரு சைட்ல பாத்தீங்கன்னா தொண்டர்கள்ட்ட காசை வாங்கி இது வரைக்கும் மக்களை ஏமாத்திருக்க ஒரு தலைவர். இன்னொரு சைட்ல பாத்தீங்கன்னா மக்களுக்கு காசை கொடுத்து ஏமாற்றி ஓட்டை வாங்கிக்கிட்டு அவங்களை ஏமாத்த தலைவர்கள். இவங்க பின்னாடி போறதை விட, ஓகேங்களா, நம்மளுக்காக காசை விட்டுட்டு வந்தா நம்ம அண்ணனுக்காக நம்ம போகலாம், தப்பே கிடையாது. இதை மைண்ட்ல நாங்க நிறுத்திக்கிட்டோம். இந்த விஷயத்த இன்னொரு தாட்டி தெளிவுபடுத்துற காரணம், சில நாய்களுக்கு இதெல்லாம் புரியணுங்கிறதுக்காக நான் இதை தெளிவுபடுத்துறேன். ஓகேங்களா? நாங்க ஏன் அவர் பின்னாடி போவங்களுக்கு பெரிய பெரிய ரீசன்ஸ் இருக்கு. அதை இது ஒரு முக்கியமான ரீசனையும் நீங்க மைண்ட்ல ஏத்திக்கிங்க.
கடைசியா லாஸ்டா எம்ஜிஆர் சார் ஒரு சாங்ல வந்திருக்கும், ஓகேங்களா? நமக்கு ஒரு பயணம், அதற்கு ஒரு பாதை, நமக்கு ஒரு தலைவன், ஓகேங்களா? நம்மளுக்கு ஒரு பயணம், அரசியல் பயணம் போய்கிட்டு இருக்கு. நம்மளோட பாதை இந்த தமிழக வெற்றி கழகத்தின் நேர் போயிட்டு இருக்கு. நமக்கு ஒரு தலைவர், சிறந்த நம்மளுக்கு ஏத்த நமக்கான ஒரு தலைவர், வெற்றி தலைவர் விஜய் அவர்கள். அவங்களை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். சரியான ரூட்ல போயிட்டு இருக்கோம். அப்படியே போவோம். விஜய் சாரை நம்புங்க, நம்மள நம்ம நம்புவோம், ஓகேங்களா? இதோட இந்த வீடியோவை நான் எண்ட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.